மாணவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று 8ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் தமிழ் இயல் 8 மெய் ஞான ஒளி மனவரைபடம் வரைதல். அதற்கு முன் இந்த மெய்ஞான ஒளியினுடைய கருப்பொருள் என்ன? மெய்ஞான ஒலிகள் குன்னக்குடி மஸ்தான் சாகுபி. இந்த குன்னக்குடி மஸ்தான் சாகிபுவினுடைய மன வரைபடத்தில் நாம் பார்க்குற சில கருத்துக்களை இப்போது பார்க்கலாம். அதாவது இவர் குன்னக்குடி மஸ்தான் சாகிபின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். கள்ளமற்ற தன்மையை அழிக்க உள்ளிருப்பதே மெய்ஞான ஒளியாகும். கள்ளமற்ற தன்மையை அழிக்க உள்ளிருப்பதே மெய்ஞான ஒளியாகும். பண ஆசையை அறுக்கும் மன மார்க்கமே மெய்ஞான ஒளி ஆகும். அறிவை அறியும்போது கிடைக்கும் இன்பமே மெய்ஞான ஒளியாகும். அது மட்டுமல்ல, ஐம்புலன் அடக்கும் நல்வழியே மெய்ஞான ஒளி என்று குன்னக்குடி மஸ்தான் சாகுபியினுடைய பாடல் மூலமாக நாம் அறிகின்ற கருத்துக்கள். இப்பொழுது மன வரைபடம் மெய்ஞான ஒளி, கள்ளமற்ற தன்மை முதலாவது, இரண்டாவது உண்மை அறிவு அறிந்து கொள்ளுதல், மூன்றாவது பண ஆசை அறுப்பது அதாவது வெறுப்பது, நான்காவது அறிவை அறிவது, ஐந்தாவது ஐம்புலன்களை அடக்குவது, ஆறாவது நல்லறிவை அடைவது. இதுதான் இந்த மெய்ஞான ஒளியில நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான கருத்துக்களும். இதை நாம் இனி பாடத்தில் விரிவாக ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு, பாடம், சொல்பொருள் போன்றவற்றை விரிவாக இனி காணலாம். இந்த மெய்ஞான ஒளியினுடைய நூல் நுழையும் முன், எப்படியும் வாழலாம் என்பது விலங்குகளினுடைய இயல்பு, இப்படிதான் வாழ வேண்டும் என்பது மனித பண்பு. நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அறிஞர்கள் பலர் எடுத்து கூறியுள்ளனர். ஐம்பொறிகளினுடைய ஆசையை அடக்கி அறிவின் வழியில் சென்றால் வாய்வாங்கு வாழலாம் என்று வாழ வேண்டிய முறைகளை குன்னக்குடி மஸ்தான் சாகிபுவினுடைய பாடல் நமக்கு தெல்லம் தெளிவாக விளக்குகின்றன. அதாவது மனிதனுடைய வாழ்க்கை எப்படியும் வாழலாம் என்பது அர்த்தமல்ல. அது விலங்குகளுடைய தன்மை. இப்படிதான் வாழ வேண்டும் என்பது மனித பண்பு. எப்படி வேண்டுமென்றாலும் வாழலாம் என்றால் அது ஐந்தறிவு உள்ள விலங்குகள் அப்படி தெரியும். ஆனால் மனிதர்கள் இப்படிதான் வாழ வேண்டும், அதுதான் மனித பண்பு. நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அறிஞர்கள் பலர் எடுத்து கூறியுள்ளனர். அதில் குறிப்பாக ஐம்பொறிகள் அடக்கி வாழ்வது சிறந்த மனித பண்பு. சரி, இப்போ இந்த பாடல்ல கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவர்க்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே. காசை விரும்பி கலங்கி நின்று உன் பாத ஆசை விரும்பாது அலைந்தேன் பராபரமே. அறிவை அறிவோர்க்கு ஆனந்த வெள்ளமாய் கரையேறவே பொங்கும் கடலே பராபரமே. அடக்க தாமமாய் ஐம்பொறியை கட்டி படிக்க படிப்பெனக்கு பகராய் பராபரமே. பராபரமே என்பது மேலான பொருளே, எல்லாம் வல்ல இறைவனே மேலான பொருளே. கள்ள கருத்துக்களை கட்டு அறுத்தவருக்கின்ற தம் தீய எண்ணங்களை அடியோடு அழித்தவர்கள் மனதுள்ளே எழுந்தருளி இருக்கும் உண்மையான ஒளி ஆனவனே, அறிவு உண்மையான ஒளி அறிவு ஆனவனே, உன் திருவடிகள் மேல் பற்று வைக்காமல் பணத்தின் மீது ஆசை வைத்ததால் நான் மனம் கலங்கி அலைகிறேன். கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவருக்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே. எல்லாருக்குள்ளும் இருக்கும் இறைவனே, அதான் உண்மையான அறிவு ஒளி ஆனவனே. சரியா? இதனுடைய பொருள் உன் திருவடியில் மேல்தான் பற்று வைக்க வேண்டும். ஆனால் அதை விடுத்து பணத்தின் மீது ஆசை வைத்ததால் நான் மனம் கலங்கி அலைகிறேன். காசை விரும்பி கலங்கி நின்று நின் பாத ஆசை விரும்பாது அலைந்தேன் பராபரமே. காசை விரும்பி நான் அலைந்து திரிந்து இப்பொழுது மனம் கலங்கி நின்று இறுதியில உன் பாதத்தின் மீது ஆசை விரும்பி உன் பாதத்தையே விரும்பி அடைந்து இப்பொழுது நான் தெளிவு பெற்றேன், அலைந்தேன் பராபரமே. இப்பொழுது கடைசியில இந்த தருணத்துல உன் பாதத்தை பற்றி கொண்டு நான் அடைந்தேன் பராபரமே. சரியா? இது இப்படி நான் மனம் கலங்கி அலைகிறேன். காரணம், நான் எதன் மீது ஆசை வைத்தேன்? காசு, பணத்தின் மீது ஆசை வைத்ததால் நான் மனம் கலங்கி அலைந்தேன்.
ஆனால் இறுதியில் இப்பொழுது உன்மீது நான் பற்றுடையவனாக இருக்கிறேன் பராபரமே, என் மேலான பொருளே, எல்லாம் வல்ல இறைவனே என்று இங்கு குன்னக்குடி மஸ்தான் சாகுபிவினுடைய பாடல் வழியாக அறிகிறோம். அடுத்து அறிவை அறிவோருக்கு ஆனந்த வெள்ளமாய். எப்படி? அறிவை அறிவோருக்கு ஆனந்த வெள்ளமாய் கரையறவே கரை அறவே பொங்கும் கடலே பராபரமே. நீ உண்மை அறிவினை உணர்ந்தவர்களின் உள்ளத்திற்கு இன்பப் பெருக்காய் கரை கடந்து பொங்கிடும் கடலாக விளங்குகின்றாய். நீ உண்மை அறிவினை உணர்ந்தவர்களின் உள்ளத்தில், உண்மை அறிவை உணர்ந்து மனிதர்களுடைய உள்ளத்தில் இன்ப பெருக்காய் கரை கடந்து பொங்கிடும் கடலாக விளங்குகின்றாய். கடலே பராபரமே, விளங்குகின்றாய் பராபரமே. மேலான பொருளே, எல்லாம் வல்ல மேலான பொருளே, உன்னை உணர்ந்தவர்களுடைய உள்ளத்தில் இன்ப பெருக்காய் கரை கடந்து அவர்கள் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகின்றாய் பராபரமே. அடுத்து அடக்க தாமாய ஐம்பொறியை கட்டி, அடக்க தாமாய ஐம்பொறியை கட்டி படிக்க படிப்பெனக்கு பகராய் பராபரமே. அடக்க தாமாய ஐம்பொறியை கட்டி படிக்க படிப்பெனக்கு பகராய் பராபரமே. குன்னக்குடி மஸ்தான் சாஹிபுக்கு இறுதியாக அடக்க தாம் மாய ஐம்பொறியை கட்டி படிக்க படிப்பெனக்கு பகராய் பராபரமே. இப்படி அந்த ஐம்பொறிகள் இயல்பை உணர்ந்து நல்வழிப்படுத்தும் அறிவினை எனக்கு தந்து அருள் செய்வாய் பராபரமே என்று இப்படி ஐம்பொறிகளை அடக்கி ஆள்வது மிகவும் அரிய செயலாகும். ஐம்பொறிகளின் இயல்பை உணர்ந்து நல்வழிப்படுத்தும் அறிவினை எனக்கு தருவாய் பராபரமே. இந்த பாடலுடைய பொருள் முழுமையாக படித்து காட்டுறேன். மேலான பொருளே, தம் தீய எண்ணங்களை அடியோடு அழித்தவர்கள் மனதுள்ளே எழுந்தருளி இருக்கும் உண்மையான ஒளி, அறிவு ஒளி ஆனவனே, உன் திருவடிகளின் மேல் பற்று வைக்காமல் பணத்தின் மீது ஆசை வைத்ததால் நான் மனம் கலங்கி அலைகிறேன். நீ உண்மை அறிவினை உணர்ந்தவர்களுடைய உள்ளத்திற்குள் இன்ப பெருக்காய் கரை கடந்து பொங்கிடும் கடலாக விளங்குகிறாய். மேலான பொருளை பராபரமே என்று கூறுகிறார்.
குன்னக்குடி மஸ்தான் சாஹிபினுடைய நூல் வெளி இப்போது அவருடைய இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். குன்னக்குடி மஸ்தான் சாஹிபினுடைய இயற்பெயர்னு கேட்டால் சுல்தான் அப்துல் காதர். இளம் வயதிலேயே முற்றும் துறந்தவராக இவர் வாழ்ந்தார். எங்கெல்லாம் இவர் தவம் புரிந்தார், சுற்றி திரிந்தார் என்று பார்த்தோம் என்றால் சதுரகிரி, புறாமலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளில் தவம் இயற்றி ஞானம் பெற்றார். இவர் இயற்றிய சில நூல்கள் எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலான நூல்களையும் இவர் இயற்றியுள்ளார். தம் பாடப்பகுதி, நம்முடைய பாடப்பகுதி குன்னக்குடியார் பாடற்கோவை. என்னது? குன்னக்குடியார் பாடற்கோவையிலிருந்து இந்த 4 பாடல் நமக்கு கொடுத்திருக்காங்க. இப்போ இது இந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மதிப்பீடு வினாக்களை பார்த்துருவோம். மீண்டும் பாடத்தை பார்க்கலாம். மனிதர்கள் தம் டேஷ் தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும் என்றால் எதை காக்க வேண்டும்? ஐம்பொறிகளை, மெய்வாய், கண், மூக்கு, செவி. அதுக்கு அடுத்து ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் என்ன பண்ணாங்க? பகர்ந்தனர். ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் பகர்ந்தனர். ஆனந்த வெள்ளம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். சரியா? ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். அடுத்து உள் கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உள்ளிருக்கும். இப்படி மெய்ஞான ஒளி. இப்போது நம்ம கொஞ்சம் பொறுமையாகவே அண்டர்லைன் பண்ணி உங்களுக்கு படித்து காட்டுறேன். எப்படியும் வாழலாம் என்பது விலங்குகளுடைய இயல்பு. ஆனால் இப்படிதான் வாழ வேண்டும் என்பது யாருடைய இயல்பு? மனிதனுடைய இயல்பு. அதுவே மனித பண்பு. நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை தான் இந்த மெய்ஞான ஒளியின் மூலியமாக எதன் மீது நாம் ஆசை வைக்க வேண்டும்? பணத்தின் மீது ஆசை வைக்கக்கூடாது, இறைவன் மீதும் அன்பு செலுத்த வேண்டும். இந்த மெய்ஞான ஒளியின் மூலியமாக இந்த நமக்கு உண்மை பொருளை உணர்த்துகின்ற வகையில் குன்னக்குடி மஸ்தான் சாஹிபினுடைய பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. இப்படி அறிவின் வழியில் சென்றால் வாய்வாங்கு வாழலாம். அவ்வாறு வாழ வேண்டிய முறைகளைத்தான் இந்த மெய்ஞான ஒளி விளக்குகின்றன. ஐம்பொறிகளுடைய அடக்கணும், ஐம்பொறிகளின் ஆசை அடக்கி. ஐம்பொறி என்பது என்ன? மெய், வாய், கண், மூக்கு, செவி. மெய் என்றால் மனம். அப்போ மெய், வாய், கண், மூக்கு, செவி போன்றவற்றை அடக்கி அறிவின் வழியில் சென்றால் வாய்வாங்கு வாழலாம் என்பதுதான் பாடல் விளக்குகிறது. இனி நாம் அந்த பாடலில் ஒவ்வொரு வரிகளுக்கும் பொறுமையாக நாம் விளக்கத்தையும் காணலாம். ஏன்னா இது ஒரு சிறந்த
இவ்வாறு இந்த பாடலில் வழங்கக்கூடிய கருத்துக்களையே நாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ முதலாவது பார்த்தோம்னா முதல் இரண்டு வரி பாடல்கள். பாடலில் கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவர்க்கு, அதாவது கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவர்க்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளி பராபரமே. அதாவது நம்முடைய உள்ளிருக்கும் கருத்துக்களை இதில் பார்த்தீங்கன்னா பராபரமே பராபரமே என்ற வார்த்தை மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கு. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எல்லாம் வல்ல இறைவன் மேலான பொருளே. பராபரம் என்பது மேலான பொருளே. அப்போ கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவர்க்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே. காசை விரும்பி கலங்கி நின்று. இப்போ அந்த கள்ள கருத்துக்களை கட்டோடு அப்படின்னு பார்க்கும்போது, கள்ள கருத்துன்னா என்னது? தீய எண்ணம். கள்ள கருத்துன்னா தீய எண்ணங்களை கட்டோடு அறுத்தவருக்குன்னா, அதாவது அடியோடு அழித்தவர், அழித்தவர் மனதுள்ளே. இப்படி தீய எண்ணங்களை அடியோடு அறுத்தவர், கட்டோடு அறுத்தவர்னா அடியோடு அழித்தவர், அப்படிப்பட்டவருடைய உள்ளத்தில் இருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே. இப்படிப்பட்ட தீய எண்ணங்களை அடியோடு அழித்தவர்களுடைய மனதுள்ளே எழுந்தருளி இருக்கும் உண்மையான அறிவு ஒளி ஆனவனே மெய்ஞான ஒளியே பராபரமே. இந்த ஒளி என்பது பெரிய லீ போடும்போது அது வெளிச்சம். இப்படி மெய்ஞான ஒளியே பராபரமே. அடுத்து இரண்டாவது பாடலாக, காசை விரும்பி கலங்கி நின்று. எதை விரும்பி? காசை விரும்பி தேடுறவங்க. அப்போ உன் திருவடியில் மேல் பற்று வைக்காமல் பணத்தின் மீது, காசை விரும்பி கலங்கி நின்று. நான் பணத்தின் மீது யாரெல்லாம் ஆசைப்பட்டு அலைந்து திரியிறாங்களோ அவங்கெல்லாம் கடைசியில் கலங்கி தான் நிற்பாங்க. பணத்திற்கு முக்கியத்துவம் எப்போதும் மனிதர்கள் கொடுக்கக்கூடாது. பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தா அங்கே சந்தோஷம் நிலை பெறாது, மகிழ்ச்சி இருக்காது. அப்போ அவங்க கலங்கி தான் நிற்பாங்க. அப்போ காசை விரும்பி கலங்கி நின்று இறுதியில் உன் பாத ஆசை விரும்பி, உன் பாத ஆசை விரும்பி அலைந்தேன் பராபரமே. இப்படி நான் உன் திருவடிகள் மேலே, உன் பாத அப்படின்னு உன் திருவடிகள் மேலே பற்று வைக்காமல் பணத்தின் மீது ஆசை வைத்ததால் நான் மனம் கலங்கி திரிந்தேன், அலைந்தேன் பராபரமே. இப்படி மனிதர்கள் இன்னமும் இந்த உலகத்தில் காசையே வந்து தேடி அலைகிறாங்க, கடவுளுடைய தேடி அலைவது கிடையாது என்பதுதான் இந்த பாடல் வழியாக நமக்கு காட்டுகின்ற உட்பொருளாகவும் மறைப்பொருளாகவும் சொல்லுகிறார் குன்னக்குடி மஸ்தான் சாகிபு.
இப்போது இந்த குன்னக்குடி மஸ்தான் சாஹிபு மனிதர்கள் பணத்தை தேடி அலைகிறாங்க, பணத்தின் மீது பற்று வைக்கிறாங்களே தவிர கடவுள் மீது பற்று இல்லாமல் இருப்பதனால அவங்க எப்படி கலங்கி தான் நிற்பார்கள். அப்போது எதன் மீது பற்று வைக்கணும்? இறைவன் மீது பற்று வைக்க வேண்டும். பணத்தின் மீது பற்று வைத்தால் துன்பம் தான் வந்து நேரும் என்று இந்த பாடலில் சொல்கிறாங்க. அப்போது உன் பாத ஆசை விரும்பாது, கடவுள் மீது ஆசை விரும்பாமல் அலைந்ததால் வந்த துன்பமே பராபரமே. அடுத்து அறிவை அறிவோர்க்கு ஆனந்த வெள்ளமாய். அப்போ அறிவை அறிவோர்க்கு ஆனந்த வெள்ளமா தாய் கரையறவே கரையறவே பொங்கும் கடலே பராபரமே. சரி, இப்போ இந்த மூணாவது பாடல், முதல் ரெண்டு பாடல் என்ன சொல்லியிருக்காங்க? யார் மனதில் இறைவன் இருப்பான்? தீய எண்ணங்களை கட்டோடு அழித்தவர்களுடைய உள்ளத்தில் இறைவன் நிலைத்திருப்பான். அடுத்து காசு மீது பற்று வைத்தால் துன்பம் வந்து சேரும். அப்போ பணத்தின் மீது பற்று வைக்காமல் இறைவன் மீது பற்று வைக்க வேண்டும். இப்போது மூன்றாவது நமக்கு அறிவை அறிவோர்க்கு ஆனந்த வெள்ளமதாய் கரையறவே, அந்த கரையறவே பொங்கும் கடலே பராபரமே, கரையறவே பொங்கும் கடலே பராபரமே. இப்போ இது நீ உண்மை அறிவை அறிவோருக்கு, நீ உண்மை அறிவினை உணர்ந்தவருடைய உள்ளத்துல உண்மை அறிவினை யாரெல்லாம் உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் உண்மை அறிவை யாரெல்லாம் அறிந்து கொள்கிறார்களோ, அறிவோருக்குன்னா யாரெல்லாம் உண்மை அறிவை அறிந்து கொள்ளுகிறார்களோ, உண்மையானது எது என்று அறிந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் நீ என்ன பண்ணியிருக்க? ஆனந்த வெள்ளமா. அப்போ அந்த உண்மையை நாடி அறிந்து கொண்ட மனிதர்களுக்கு நீ எப்பொழுதும் ஆனந்த வெள்ளமாய் கரையறவே பொங்கும் கடலாக ஆனந்தமாய், எப்படி ஒரு கடல் அலையானது ஓய்வதே கிடையாது, மீண்டும் மீண்டும் அந்த ஓர் அலை முடிந்தால் அடுத்த அலை தொடர்ந்து வந்திருக்கும், அதுபோல் ஆனந்த வெள்ளமாய் கரையறவே பொங்கும் கடலே, கடல் போன்று பொங்கி வந்த அவருடைய மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றாய். அப்படிப்பட்ட இறைவனாய் நீ விளங்குகிறாய். அதுதான் கடலே பராபரமே, கடல் போன்று பொங்கி எழுந்து இன்பத்தை கொடுக்கின்ற கடவுளே. யாருக்கு தராங்க? உண்மை அறிவை அறிந்தவர்களுடைய உள்ளத்தில். என்ன உண்மை அறிவு? பணத்தின் மீது பற்று வைக்காமல், தீய எண்ணங்களை மனதில் அடியோடு அழித்தவர்கள், இது போன்று பணத்தின் மீது பற்று வைக்காமல் தீய எண்ணங்களை அழித்தவர்கள், ஐம்பொறிகளை காத்தவர்கள், இவர்களுடைய உள்ளத்துல தான் பொங்கும் கடலாக கரையறவே ஆனந்தமாய் ஆனந்த வெள்ளமதாய் அப்படின்னா ஆனந்த இன்பம். சரியா? அந்த இன்பமாய் பொங்கும் கடலாய் வீற்றிருக்கின்றார். யாரு? இறைவன். அப்படிப்பட்ட இறைவனை நாம் எப்படி வந்து தொழுது கொள்ள வேண்டும்? அடக்க தாமாய, அடக்கமாக இறைவன் முன்பு அடக்க தாமாய ஐம்பொறியை கட்டி, இறுதியாக எப்படி சொல்றாங்க? அடக்க தாமாய ஐம்பொறியை கட்டி படிக்க படிப்பெனக்கு பகராய் பராபரமே. மேலான பொருளை ஐம்பொறிகளை அடக்கி ஆள்வது மிகவும் அரிய செயல். ஐம்புலனை அடக்கி ஆள்வது மிக அரிய செயலாகும். அப்பொறிகளின் இயல்பை உணர்ந்து நல்வழிப்படுத்தும் அறிவினை எனக்கு தந்தருளி அருள் செய்வாயாக இறைவனே. அப்படிப்பட்ட எனக்கு அந்த ஐம்புலன்களை அடக்கி ஆள்வது என்பது மிக மிக கடினம். அதை எனக்கு தந்தருள்வாய், பகர்வாய், அதை அடக்கக்கூடிய ஒரு அறிவை எனக்கு தருவாய். மெய்வாய் கண் மூக்கு செவி என்று சொல்கிற அந்த ஐம்பொறிகளை அடக்குவது மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப கடினமான ஒன்று. அந்த ஐம்பொறிகளை அடக்குகின்ற அளவுக்கு எனக்கு பக்குவத்தையும் நல்லறிவையும் அறிவினையும் எனக்கு தந்தருளி நீதான் அருள் புரிய வேண்டும் இறைவனே. சரியா? இந்த மாய உலகில் நீ எனக்கு ஐம்புலனை நான் காத்து கொண்டு நல்வழியில் நடக்க இறைவா எனக்கு அருள் புரிய வேண்டும் பராபரமே, மேலான பொருளே. இப்படி குன்னக்குடி மஸ்தான் சாஹிப்பு ஐம்புலனை மனிதன் வந்து அடக்கி ஆள்வது கடினம், அதை அடக்கி ஆள வேண்டும் என்பதற்காக இறைவன் நமக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு அருள் வழங்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்.
திருவடிகள் வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இவ்வாறு அடக்க தாம் மாய ஐம்பொறியை கட்டி படிக்க படிப்பெனக்கு பகராய் பராபரமே என்று இவர் குறிப்பிடுவதன் மூலம் மேலான பொருளாக மெய்வாய் கண் மூக்கு செவி ஐம்புலன்களை அடக்காள்வது மிகவும் அரிய செயலாகவும் அப்பொறிகளின் இயல்பை உணர்ந்து எனக்கு நல்வழிப்படுத்தி நல்லறிவினை எனக்கு தந்தருளி அருள் புரிவாயாக என்று இறைவனிடம் வேண்டுவதாக அமைகின்றன. இதில் அறுத்தவர்க்கு என்பது நீக்கியவர்க்கும், ஆனந்த வெள்ளம் என்பதற்கு இன்ப பெருக்கென்றும் இந்த பாடல் பொருளாக சொல்லப்படுகின்றன. இனி இங்கு ஆசிரியர் நூல்வெளி பார்க்கலாம். குன்னக்குடி மஸ்தான் சாகுபுவினுடைய இயற்பெயர், குன்னக்குடி மஸ்தான் சாகிபுவின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். இவர் இளம் வயதிலேயே முற்றும் துறந்தவர். அப்படி முற்றும் துறக்கும் போது மீண்டும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சதுரகிரி, புறாமலை, நாகமலை போன்ற மலைப்பகுதிகளில் தவம் இயற்றினார், தவம் இருந்தார். இவர் இயற்றிய நூல் எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி. 3 நூல் ஞாபகம் வச்சுங்க. எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலான நூல்களை இயற்றியுள்ளார். நமக்கு பாட பகுதியாக கொடுத்து இருப்பது குன்னக்குடியார் பாடற் கோவை என்ற தலைப்பின் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு மதிப்பெண் வினாவாக குன்னக்குடி மஸ்தான் சாகுபுவினுடைய இயற்பெயர் என்னன்னு கேட்பாங்க. அவருடைய இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர் என்பதுதான் அவருடைய இயற்பெயராக கொடுத்திருக்கிறாங்க. இவர் இளம் வயதில் முற்றும் துறந்தவர். எங்கெல்லாம் தவம் புரிந்தார் என்று கேட்கும்போது சதுரகிரி மலை, புறாமலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளில் தவம் இயற்றி ஞானம் பெற்றவராக இந்த குன்னக்குடி மஸ்தான் சாகிபு விளங்குகிறார். மாணவர்கள் நூல் குறிப்பும் ஆசிரியர் குறிப்பும் நன்கு படிக்க வேண்டும். அப்போதுதான் பாட உள்ளிருந்து கேட்கின்ற வினாக்களுக்கு நாம் தவறாமல் பதிலளிக்க முடியும். அப்பொழுது முழு மதிப்பெண்ணை பெற முடியும். இது ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். இந்த பாடப்பகுதியில் இயற்பெயர் ஞாபகம் வச்சுக்கினா அது ஒரு மதிப்பெண்ணாக வரும். அதன் பிறகு இயற்றிய நூல்கள் 3 நூல்கள், அது 2 மதிப்பெண்ணாக வரும். பிறகு எங்கெல்லாம் தவம் புரிந்தார் என்பது 3 மலை, சதுரகிரி, புறாமலை, நாகமலை. அதன் பிறகு நமக்கு பாடப்பகுதியாக அமைந்துள்ளது குன்னக்குடியார் பாடற் கோவை என்ற தலைப்பின் கீழ் தான் நமக்கு பாடப்பகுதியாக அமைந்து இருக்கின்றன. மாணவர்களே, இந்த பாடத்தில் நல்லா படிங்க, சரியா? அடுத்து நம்ம மதிப்பீட்டு வினாக்களை தொடர்ந்து பார்க்கலாம். மெய்ஞான ஒளியில சொல்லும் பொருளும் இப்போது நாம் பார்க்கலாம். அதாவது இந்த பாடல்ல பகராய் என்ற சொல்லுக்கு தருவாய் என்று பொருள். பகராய் என்ற சொல்லுக்கு தருவாய். அடுத்து இரண்டாவதாக ஆனந்த வெள்ளம். ஆனந்த வெள்ளம் என்பதற்கு இன்ப பெருக்கு. ஆனந்த வெள்ளம் என்பதற்கு பொருள் இன்ப பெருக்கு. அடுத்ததாக பராபரம், மூன்றாவது சொல்லு பராபரம். பராபரம் என்பதற்கு மேலான பொருள். பராபரம் என்பதற்கு மேலான பொருள். எல்லாம் வல்ல இறைவனே மேலான பரம்பொருள். அடுத்து நான்காவது சொல் அறுத்தவர்க்கு. அறுத்தவர்க்கு என்பதற்கான பொருள் நீக்கியவர்க்கு. அறுத்தவர்க்கு என்பதற்கான பொருள் நீக்கியவர்க்கு. அடுத்து குருவினாவும் அதுக்கப்புறம் பலவுள் தெரிக பார்க்கலாம். இப்பொழுது பலவுள் தெரிக சரியான விடை. மனிதர்கள் தம் டேஸ் தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். அதாவது மனிதர்கள் தம் டேஸ் தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். எதை காக்க வேண்டும்? ஐம்பொறிகளை. அதற்கு பதில் ஐம்பொறிகளை காக்க வேண்டும். மூன்றாவது, அதாவது இரண்டாவது கேள்வி, ஞானியார் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் டேஸ். அப்போ ஞானியார் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் பகர்ந்தனர். அவங்க என்ன பண்றாங்கன்னா பகர்ந்தனர். சரியான பதில் ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் பகர்ந்தனர் என்பதே சரியான பதிலாக அமைகின்றன. அடுத்து இவ்வாறு மனிதர்கள் தம் தீய வழியில் செல்ல விடாமல் ஐம்பொறிகளை காக்க வேண்டும் என்றும் ஞானியர்கள் சிறந்த கருத்தை பரப்பினார்கள் என்றும் இரண்டு கேள்வி. மூன்றாவது, ஆனந்தம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. அதாவது ஆனந்த வெள்ளம், ஆனந்த வெள்ளம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எப்படி பிரிக்கணும்னா ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். மூன்றாவது ஆப்ஷன் இ தான் ஆனந்தம் கூட்டல் வெள்ளம் என்பது சரியான பதில். அடுத்ததாக நான்காவது, மொத்தம் நான்கு கேள்விதான் பலவுள் தெரிக. நான்காவது கேள்வி, உள் கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். உள் கூட்டல் இருக்கும் என்பதை எவ்வாறு சேர்த்து எழுதுவது? உள் கூட்டல் இருக்கும், அந்த இல்லு கூட்டல் ஈ லீயா மாறிடும். அப்போ உள்ளிருக்கும், உள்ளிருக்கும். அப்போ இதற்கும் மூன்றாவது ஆப்ஷன் தான் பதில். உள் கூட்டல் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உள்ளிருக்கும். இவ்வாறு பிரித்தெழுதுவதும் சேர்த்து எழுதுவதும் ஒன்று கொடுத்திருக்காங்க. அடுத்து குறுவினாக்களை நாம தொடர்ந்து பார்க்கலாம். நான் இதில் மொத்தம் இரண்டு குறுவினாக்கள் தான். இது முதலாவது குறுவினா, உண்மை அறிவை உணர்ந்தோர் உள்ளத்தில் நிகழ்வது யாது? உண்மை அறிவை உணர்ந்தோர் உள்ளத்தில் நிகழ்வது யாதுன்னு பார்க்கும்போது பதில், உண்மை அறிவை உணர்ந்தோர் உள்ளத்தில் இறைவன் இன்ப பெருக்காய் கரை கடந்து பொங்கிடும் கடலாக விளங்குகிறான். அதாவது உண்மை அறிவினை உணர்ந்தோர் உள்ளத்தில் இறைவன் இன்ப பெருக்காய் கரை கடந்து பொங்கிடும் கடலாக விளங்குகிறான். அடுத்து இரண்டாவது கேள்வி,
மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது? மனிதனுடைய மனம் கலங்க காரணமாக அமைவது யாதுன்னு பார்க்கும்போது இறைவனின் திருவடிகளின் மேல் பற்று வைக்காமல், பதில் வந்து இறைவனின் திருவடிகள் மேல் பற்று வைக்காமல் பணத்தின் மீது ஆசை வைப்பது மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைகிறது. அதாவது மனிதன் மனம் கலங்க காரணம் இறைவன் திருவடிகள் மீது பற்று வைக்காமல் பணத்தின் மீது ஆசை வைப்பது தான் மனிதனுடைய மனம் கலங்குவதற்கு காரணமாக அமைகின்றன என்று இந்த கேள்விக்கு பதிலாக அமைகின்றன. இது மட்டுமல்ல, உள்ளிருந்து கேட்கும் வினாக்களாக இங்கு குன்னக்குடி மஸ்தான் சாகிப்பு இயற்றிய நூல்கள் யாவைன்னு கேட்டால் எக்கால கன்னி, மனோன்மன கன்னி, நந்தீஸ்வர கன்னி. அதாவது எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலிய நூல்களை இயற்றியுள்ளார் எழுதணும்.